வணக்கம், நான் ராஜமாதாங்கி உபாசகி கிருஷ்ணகீர்த்தி பேசுகிறேங்க. தாயாரோட அருளாலும் கணபதியோட அருளாலும் குருவோட அருளாலும் எனக்கு அஷ்டகர்மம் சித்தியாயிருக்கு. நான் எழுதி கொடுத்தா ஒரு தாயத்தாகட்டும், ஒரு தாந்திரிகமாகட்டும், ஒரு குடுவையாகட்டும், ஒரு எந்திரமாகட்டும், ஒரு விபூதி, ஒரு மை, ஒரு குங்குமம், இப்படி எல்லாமே என்ன செய்து பூஜை செய்து என்ன நினைத்து கர்த்தாவுக்கு கர்த்தானா கிளைண்ட்டுக்கு பூஜை செய்து கொடுக்குறனோ அது பலிதமாகுது. சரி, இப்போது நம்ம அஷ்டகர்மம் மொத்தம் 8ங்க. அதில் என்னென்ன இருக்குன்னு நம்ம ஒரு இன்ட்ரோ பார்ப்போம். வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், ஆக்ருஷம், தன ஆக்ருஷம், ஆக்ருஷம்னா ஈர்ப்பது. அதுக்கப்புறம் வந்து வேதனம், வித்வேடனம், மாரணம். இதில் வந்து மாரணம் நான் பண்ணுறது கிடையாது, அது மட்டும் கற்றுக்கிட்டேன், பட் பண்ணுறது கிடையாது. வேதனமுமே பண்ணுறது கிடையாது, ஏன்னா அதுவுமே கொஞ்சம் ஹார்டு தான். மற்றபடி 6 விஷயங்கள் நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து வசியம் அப்படின்னா என்னென்னு முதலாவது பார்ப்போம். ஃபஸ்ட்டு மக்களுக்கு வந்து வசியம், மோகனம், ஆக்ருஷம், தன ஆதர்சனம். ஆதர்சனம்னு நம்ம சொல்லுவோம், தூய்மையாக எனக்கு சொல்ல கொஞ்சம் வரல. இது மூணும் ஒன்று மாதிரி தெரியும், ஆனால் மூணுமே வேற வேற. என்ன அப்படின்னா, வசியம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து ஒருவரை வசியம் பண்ணிட்டோ இல்லை ஒரு விஷயத்தை வசியம் பண்ணிட்டோ அதற்கான செயல்பாட்டில் இறங்கணும், தன்னால் வராது. நீங்கள் போய் அவங்க கிட்ட இப்போ மேரேஜ் பண்ணிக்க வசியம் எடுத்துட்டீங்க அப்படின்னா, இல்லை அவங்க மனைவி பிரிஞ்சுட்டாங்க, பெரும்பாலும் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க நான் அதை பண்ணுறது. மனைவி ஏதோ ஒரு காரணத்தால் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா, கணவன் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வசியம் பண்ணிட்டு அவர்கிட்ட போய் என்னோட சேர்ந்து வாழ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். அப்படிங்கும்போது அது வசியமாகும். மோகனம் அப்படிங்கிறது வந்து உங்கள்கிட்ட மயங்க செய்வது. அதாவது நீங்கள் என்ன சொன்னாலும் உங்ககிட்ட ஒரு மயக்க நிலையை வந்து உண்டு பண்ணி வச்சிருப்பது. இது வந்து நிறைய பேர் வந்து சண்டை இட்டுக்காம, குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது, எங்கள் வீட்டுக்காரரும் மனைவியோ என்கிட்ட கோச்சிக்கக்கூடாது. ஆதர்சனம் வந்து ஈர்ப்பது. பெரும்பாலும் இதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் செயல்பட தேவையில்லை, எதுவும் சொல்ல தேவையில்லை, உங்களை நோக்கி நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் வரும். இது தனத்துக்காக எல்லாரும் பயன்படுது. தன ஆதர்சனம் சொல்லி வசி வசி அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த தன ஆதர்சனத்தில் வசி வசி அப்படின்னு மந்திரம் வர்றதுனால கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ இதுதான். ஸோ மேற்கொண்ட விஷயங்கள் ஏதாச்சும் தேவைப்பட்டால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9003065782.